om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. உன் அப்பன் கந்தனின் கருணையும் கருணை பார்வையும் உன் மீது இருக்கிறது. எல்லா விஷயங்களையும் உனக்காக நான் சரி செய்வேன் என்று சொன்ன பிறகும் இப்போது எதற்கெடுத்தாலும் நீ கவலை தோந்த முகத்துடனும் மனதில் ஏதோ குற்ற உணர்ச்சியோடும் நடக்குமோ நடக்காதோ என வருத்தத்தோடும் வேதனையோடும் இருப்பதால் தான் உன் மீது கோபமாக உன் அப்பன் பழனி முருகன் உன் வீட்டு வாசலில் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் பரபரப்பாக எவ்வளவோ விஷயங்கள் நடந்து விட்டதால் சொந்த மனமே சூனியம் வைத்தது போல எல்லாமே இப்படி ஏருக்கு மாறாக நடக்கிறதே என நீ உற்சாகம் இழந்து இருப்பது எதனால்? நீ இப்படி உற்சாகம் இழந்து இருப்பதாலும் கவலைப்படுவதாலும் கஷ்டத்தை நினைத்து வருந்துவதாலும் எல்லாமே சரியாகிவிடுமா என்ன? எல்லாருக்கும் எல்லா விஷயமும் திட்டமிட்டபடியே நடந்து முடியாது என் செல்வமே. ஒரு சில விஷயங்கள் முன்னுக்கு பின்னாக நடக்கிறதே என ஏன் நீ வேதனைப்பட வேண்டும்? இதுதானே மனித உலக வாழ்க்கையின் யதார்த்தமான ஒரு விஷயம். என்னை நம்பி வழிபடும் உனக்கு எல்லா விஷயங்களையும் நீ திட்டமிட்டபடி நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அதுவரையிலும் எல்லாம் சரியாகும் என்ற நல்ல எண்ணத்தை மட்டும் உனக்குள் விதையாக போட்டு நம்பிக்கையோடு காத்திரு. நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, என் நிலைமை சரியில்லை என எந்த விஷயமுமே இல்லை என உன் வாயிலிருந்து வரக்கூடாது. அதற்கு பதிலாக நேரம் போதவில்லை என சொல்லக்கூடிய வகையில் எப்போதும் உன்னை புத்துணர்ச்சியோடும் புது முயற்சிகள் செய்யக்கூடிய ஆளாகவும் நீ வைத்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி கிடைத்துவிடும். உன்னுடைய கால்கள் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் வரைதான் உனக்கு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுப்பார்கள். எப்போது நீ ஓய்ந்து சோர்ந்து போய் ஓரத்தில் ஒதுங்கி உட்கார்ந்து விடுகிறாயோ அதற்கு பிறகு உனக்கு அவமதிப்பு கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால்தான் இப்போது காலம் உள்ள போதே தூற்றிக்கொள். உன்னால் முடியும் போதே உனக்கென ஒரு சேமிப்பையும் வைத்து கொண்டு உன் வாழ்க்கையை வளமாய் நலமாய் மாற்றுவதற்கும் உண்டான எல்லா விஷயங்களையும் செய்யப்பார் என சொல்கிறேன். நான் என்ன சொன்னாலும் சரி முருகா சரி முருகா என கேட்டுவிட்டு பிறகு நீ செய்வதைத்தானே செய்கிறாய். உன் மனமானது இறுகி போய் எதிலுமே நாட்டம் கொள்ளாமல் என்னவாகுமோ ஏதாகுமோ என அச்ச உணர்வோடு சுற்றித் திரிவதை நான் அறிவேன். தேவையில்லாமல் உன் மனதில் கவலைகளை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. மிகப்பெரிய ஆழமாக இருந்தாலும் கூட முத்தெடுக்க வேண்டுமானால் கடலுக்குள் குளித்துதானே ஆக வேண்டும். அதுபோலதான் வெற்றி எனும் முத்தை எடுப்பதற்காக இப்போது நீ உன் சோதனைகளோடு போராடி மிகப்பெரிய ஆழமாக இருக்கக்கூடிய உன் வாழ்க்கை எனும் கடலில் நீச்சல் போட்டு எதிர்நீச்சலாய் அடித்துக்கொண்டே இருக்கிறாய். கூடிய விரைவில் நீ நினைத்தது உனக்கு கிடைக்கும். நீ ஆசைப்பட்டதும் நல்லபடியாய் உன் வாழ்வில் நடக்கும் என் செல்லமே. உன் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும்படி உனக்கான நல்லதை செய்து கொடுக்க நான் வந்துவிட்டேன். இந்த உலகில் நீ யாரை நம்பியும் பிறக்கவில்லை அல்லவா?
உன்னை நான் தான் படைத்தேன், உன்னை சிறப்பாய் நானே வாழ வைப்பேன். அப்படி இருக்கும்போது தேவையில்லாத எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாய் நடத்தி முடித்து கொடுக்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. இந்த உலகில் அவர்கள் இது செய்வார்கள், இவர்கள் அது செய்வார்கள், நமக்கென நான்கு பேர் வந்து நிற்பார்கள், நமக்கு தேவையான உதவி நடக்கும் என யாரையும் எதையும் எதிர்பார்த்து நீ வாழக்கூடாது. ஏன் தெரியுமா? உன்னுடைய சொந்த நிழல் கூட நீ வெளிச்சம் இருக்கும் இடத்தில் நடந்தால்தான் உனக்கு துணை நிற்கும். அல்லது இருட்டை நோக்கி நீ போகும்போது உன் நிழலே உனக்கு துணை வராத இந்த காலகட்டத்தில் நீ ஏன் மற்ற மனிதர்களை உன் உதவிக்காக எதிர்பார்க்கிறாய்? எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் உனக்கான உதவிகளை செய்ய நான் தயாராக தான் இருக்கிறேன். கை தவறி போனதற்கெல்லாம் நீ கவலைப்பட்டால் உன் வாழ்க்கையை வாழவே முடியாது. மனிதனாய் பிறந்து வாழக்கூடிய இந்த சமூகத்தில் பல விஷயங்களையும் பல கஷ்டங்களையும் பல பிரச்சனைகளையும் நீ எதிர்கொண்டு வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்கிறது. ஆனால் எல்லா கவலைகளையும் காலப்போக்கில் உன் வாழ்விலிருந்து நான் மறைத்து விடுவேன் என் செல்வமே. நீ தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே. எல்லா மனிதர்களுக்கும் ஏற்றமும் முன்னேற்றமும் அமைந்து விடாது. ஆனால் எல்லார் மனிதர்களும் ஏற்றத்தை தானே எதிர்பார்க்கிறார்கள். ஏனெனில் யார் ஒருவர் வெற்றி பெறுகிறாரோ, யார் ஒருவர் முன்னேற்றத்தோடு கூடிய வாழ்க்கையை வாழ்கிறாரோ அவரைத்தானே எல்லாரும் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். அப்படி இருப்பதால் தான் உனக்கான சந்தோஷமும் வெற்றியும் நிறைந்த அன்பான வாழ்க்கையை என் அன்பு பிள்ளையான உனக்காகவே அமைத்து கொடுக்க நான் தயாராய் வந்து விட்டேன். நீ பட்ட அவமானங்களையும் கஷ்டங்களையும் பெரிதாக நினைக்காதே. அவமானங்கள் கற்றுக் கொடுப்பதை போல, அவமானங்கள் பெற்று தருவதை போல வெற்றியை வேறு யாராலும் உனக்கு பெற்றுத்தர முடியாது என் செல்வமே. நான் உனக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அவமானமே உனக்கு பெற்று தந்துவிட்டது. நீ உன் வாழ்வில் கஷ்டப்பட்டதாலும் மற்றவர்கள் உனக்கு செய்த பிரச்சனைகளாலும் செய்த துரோகத்தாலும் ஏமாற்றத்தாலும் தானே வாழ்க்கை என்றால் என்ன, அதை எப்படியெல்லாம் வாழ வேண்டும், யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாது என பல புரிதல்கள் உனக்கு உண்டாகியது. நீ கற்றுக்கொண்ட விஷயங்களை எல்லாம் வைத்து உன் வாழ்க்கையை வாழப்பார். உன் மன குமுறல்களை எல்லாம் அறிந்த நான் எல்லாவற்றையும் நீ மறந்து மன மகிழ்ச்சியோடு வாழும்படி உனக்கு வழிகாட்டலாய் இருக்கப் போகிறேன். எந்த காரணம் கொண்டும் உன் மனக்குமுறல்களையும் மனவேதனையையும் வெளியில் சொல்லி யாராவது உனக்கு ஆறுதலாய் இருப்பார்கள் என எதிர்பார்க்காதே. முடிந்த அளவிற்கு நீயேதான் உன்னை தேற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை மிக பெரிய அளவில் நேசிக்கக்கூடிய அளவிற்கு உன்னால் மட்டும்தான் முடியுமே தவிர உன்னை விட மிக சிறப்பாய் உன்னை நேசிப்பவர்களும் உனக்கு நன்மையை செய்பவர்களும் வேறு யாருமே இருக்க முடியாது என் செல்வமே.
உன்னுடைய மன வலிமை என்பது எல்லா தோல்விகளையும் கடந்து நீ வெற்றி பெறுவதற்கான வழிகளை உனக்கு காட்டும். இப்போது உன் வாழ்வில் உனக்கு ஏற்பட்ட துன்பங்களையும் உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நினைத்து நீ மனம் வருந்த வேண்டாம். இந்த துன்பங்களும் கஷ்டங்களும் தான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கி சமாளிக்கக்கூடிய சக்தியையும் வலிமையையும் உன் இதயத்திற்கு கொடுக்க போகிறது. இவ்வளவு பிரச்சனைகளை பார்த்தனே, இவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்தனே, இனி வருங்காலத்தில் என்ன நடந்தாலும் எதையும் சுலபமாக எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்துவிடும். அதற்கு பிறகு உன் வாழ்க்கை உனக்கு கஷ்டமானதாக இருக்காது என் செல்வமே. அனுபவம் தானே மனித வாழ்க்கையில் உயர்வையும் வெற்றியையும் கொடுக்கும். அப்படிப்பட்ட அனுபவத்தை இப்போது நீ பெற்றுவிட்டாய். இனிமேல் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என நான் உனக்கு உறுதி கூறுகிறேன். ஒரு மரத்தின் வேர்களில் நீர் இருக்கும் வரை அது புத்துணர்ச்சியோடு வளர்ந்து கொண்டே இருக்கும். அதே போலதான் உன் மனதிலும் நீ வலிமையை வைத்து கொண்டிருக்கும் வரை ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உன் வாழ்க்கையிலும் வளர்ந்து உயர்ந்து முன்னேற்றத்தை பெறுவாய் என் செல்வமே. தேவையில்லாமல் உன் மனதிற்குள் கவலைகளை நினைத்து ஓயாத பதட்டமாய் உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்காதே. உன் வாழ்க்கைக்கு நல்ல யோகம் உண்டாகும்படி உன் நிலைமையை நான் மாற்றி அமைக்கிறேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து தர நான் தயாராகிவிட்டேன் என் செல்வமே. புயல் காற்று வெகு வேகமாய் அடிக்கும் போது பறந்து கொண்டிருக்கும் பறவைகள் தான் கீழே விழுந்து விடாமல் எப்படி தன்னை சரிசமமாய் செய்து கொள்ளுமோ, அதே போல இந்த கஷ்டங்கள் எனும் கால புயலை எதிர்த்து நீ எதிர்நீச்சல் போட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை காப்பாற்றி உனக்கு உதவி செய்ய நான் இருக்கும்போது தேவையில்லாமல் நீ மனமுடைந்து சோர்ந்து போகக்கூடாது. கவலை கொள்வதில் கருமியாய் இருக்க வேண்டும். அறிவில் ஆள்பவனாய் இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் பழனி முருகன் ஆண்டவனாய் நீ இருக்க வேண்டும். குணத்தில் குழந்தையாய் நீ இருந்தால் பணத்தில் பகைவனாய் நீ எல்லாரையும் விட உயர்வனாய் மாறலாம். பொறுமையில் பொற்கொல்லனாய் நீ இருக்க வேண்டும். வறுமையில் வழிப்போக்கனாய் இருக்க வேண்டும். உன் எண்ணத்திற்கும் உன்னுடைய நல்ல குணங்களுக்கும் சேர்த்துதான் உன் வாழ்க்கையை நான் உயர்வானதாக சிறப்பானதாக மாற்றி அமைக்கப் போகிறேன். om muruga.